சிம்ம ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. கோபத்திலும் மகிழ்ச்சியிலும் உண்மைகள் மறைக்கப்படுவதில்லை என்பது நீங்க தான். மோசமான ராசிங்க. கோபத்திலும் மகிழ்ச்சியிலும் உண்மைகள் மறைக்கப்படுவதில்லை. சில நேரங்களில் கோபப்படுவது மனசுல இருப்பதை கண்ணாடி போல் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ஏன்னா திறமை இருக்குது உங்ககிட்ட. அறிவு இருக்கிறவனுக்கு கனம் இருக்கத்தான் செய்யும், மூளை இருக்கிறவனுக்கு கனம் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரிதான் சிம்ம சிம்மராசி நேயர்களுக்கு கோபத்திலும் மகிழ்ச்சியிலும் உண்மைகள் உங்களுக்கு மறைக்காது. என்னைக்காவது கண்ணாடி மாதிரி உங்களுக்கு வெளியே வெளியே விஸ்வரூபமா வந்துடும். அப்படிப்பட்ட நீங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல மாமனிதர். தூள் கலப்புங்க. இப்ப எதுக்கு சீசன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதுக்கு சீசன்? நேயர் பெருமக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மேச ராசியா இருந்தாலும், தனுசு ராசியா இருந்தாலும், சிம்ம ராசியா இருந்தாலும், விருச்சக ராசியா இருந்தாலும், துலா ராசியா இருந்தாலும் கண்டிப்பா புகுந்து விளையாடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய மிகப்பெரிய திருவிழா. அவ்வளவுதான் நாங்கள் சொல்லுவோம். நேயர்களுக்கு கண்டிப்பா புரியும். அதுலேயும் சித்திரை உங்களுடைய ராசிநாதன் உச்சமா இருக்கணும். நீங்க சித்திரை மாசம் பிறந்திருக்கணும். அட்லீஸ்ட் ஆவணி தை மாசத்துலயாவது பிறந்திருந்தா ஏதாவது ஒரு பார்ட்டிஷனை போய் கண்டிப்பாக முன்னேறுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சந்தேகம் இருந்தால் கீழ்கண்ட முகவரி நிறைய கேட்குறாங்க, நிறைய கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் எப்படி இருக்க போறேன் ஐயா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. உண்மையை தான் சொல்லணும், பொய் சொல்றதுக்கு அவசியம் இல்லை. எனக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும். அதனால தான் கண்மணியாக சில நேயர் பெருமக்கள் அடியனை ஆதரவு கொடுக்குறீங்க. கோடான கோடி நன்றி மீண்டும் உங்களுக்கு. சிம்ம ராசிக்கு உங்க குரு, அதாவது உங்களுடைய அஞ்சுக்கும் எட்டுக்கும் உரிய குரு கண்டிப்பா உங்களுக்கு நல்லதை செஞ்சுட்டு அப்புறம் தான் கெடு பண்ண கொடுப்பார். அஞ்சுக்கு எட்டுக்குரிய பாவகத்தன்மை கொடுக்கணும். நான் அடிக்கடி ஸ்தான பலத்தை மட்டும் சொல்றதுன்னா அப்ப அஞ்சுக்கு நல்லது செய்யும்போது எட்டுக்கும் செய்வாரா? எட்டுக்கு செய்வாரு. உங்க ராசிநாதன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும்ல. உங்க ராசிக்கு ஏழுக்கு உரிய ஒரு சனீஸ்வரன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும்ல. ரெண்டுக்கும் அஞ்சுக்கு உரியவர் எங்க இருக்காருன்னு பார்க்கணும்ல. உங்க உங்க ராசிக்கு பன்னெண்டு இருக்கிற சந்திரன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும்ல. இதெல்லாம் தொகுத்து வழங்குறது தான் இந்த மாசம் உங்களுக்கு அதில் போயிடும். அப்போ அப்படி போகும்போது நிச்சயமாக ஸ்டெடியா இருக்கணும். அருகில் உள்ள சான்றோர் பெருமக்கள் ஜோதிடத்துறையில போய் கலந்து ஆலோசித்து கொண்டு நிச்சயமாக எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எதுல நான் சேரணும் எங்களை சொல்லுங்க ஐயா.
உடனே பாருங்க, உங்க ஜாதகத்தை எடுங்க. முதல்ல தமிழ்ல எந்த மாசம் பிறந்திருக்கிறீங்க அதே உங்களுக்கு வெற்றி தோல்வியை கொடுத்துரும். நல்லா கணிக்கிறவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அதே உங்களுக்கு வெற்றி தோல்வியை கொடுத்துரும். நைன்டி பர்சன்ட் கொடுத்துரும். மீதி பத்து பர்சன்ட் தான் நவக்கோள்கள். உங்க வீட்டுக்காரங்க ஜாதகத்தை பாருங்க, உங்க பையனுடைய ஜாதகத்தை பாருங்க, பொண்ணு ஜாதகத்தை பாருங்க, இதெல்லாம் கணக்கிட்டு பார்த்துட்டு புகுந்து விளையாடுங்க. நாலு பேர்த்துல யாருக்கு நல்ல நேரம், ஒருத்தருக்கா நல்ல நேரம் இருக்கும். அப்படி பாருங்க. சிம்மராசி நேயர்களுக்கு துவண்டு விடாதீர்கள், துவண்டு விடாதீர்கள். உங்க திறமையை வெளிப்படுத்துங்கள். உங்க கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம், உங்க திறமையை வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய வலிமையை வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய அன்பு, பண்பு, ஆராய்ச்சி, ஹெல்பிங் எல்லாம் நீங்க தான், நீங்க தான். கோபமுள்ள இடத்தில் புரிஞ்சுக்குங்க. பணம் இருக்குமா குணம் இருக்குமா புரிஞ்சுக்குங்க. இப்ப பணம் தான், குணத்துக்கு இடம் இல்லை, பணம் தான். கோபம் இல்லை இடத்தில் குணம் இல்லை, பணம். அந்த பணத்துக்கும் குணம் இருந்தா தான் அடுத்த ஆளுக்கு கொடுக்க முடியும். இல்லைன்னா பணம் அது பாட்டுக்கு செய்யும். பணம் பத்தும் செய்யும், அது பாட்டுக்கு அந்தந்த வேலையை கெடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப சிம்ம ராசி நேருக்கு இந்த மாசத்தை அப்படியே கொண்டு போயிருங்க, ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.